Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி ரோசஸ் பற்றி பார்ப்போங்க கொஞ்சம். மாடி தோட்டத்தில் பன்னீர் ரோஸ் எப்பவுமே பூத்துட்ருக்கோம். பன்னீர் ரோஸ்லாம் ஈஸியாக வளர்க்கக்கூடியது. வின்டர் காலத்தில் ரோசஸ் நல்லாவே வளருங்க. நம்ம மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் பண்ணால் போகிறோம். அது என்னென்ன மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம கொடி ரோஸுங்க, கொத்து கொத்தாக தான் பூக்கும். நம்ம வந்து வெ வெயில் காலம் முடிஞ்ச உடனே மழை காலத்தில் தான் நம்ம கட் பண்ணி விடணும். செடிகள் வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கினா தான் நம்ம வந்து ரோசஸ்லாம் நல்லா அழகாக பூ பூக்கும். நோய் தாக்குதல் இருந்ததுன்னா பூக்கள் வந்து நம்மளுக்கு அழகாக ஃப்ரெஷ்ஷாக பூக்காது. அதுக்கு மேல் உரம் அடி உரம் கொஞ்சம் கொடுத்தே ஆகணுங்கள். அடி உரம் வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவையும், அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரேவும் மேலே கொடுத்துடணும். அது எந்த மாதிரியா இருந்தாலும் சரி, இயற்கை உரமாகவும் பண்ணலாம். இல்லை நர்சரிஸில் கேட்டிங்கன்னா ரோஜாக்களுக்குன்னு தனி உரம் இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது கெம் யூஸ் பண்ணுவேங்க. ரோசஸ்க்கெலாம் வந்து கெம் வந்து நல்லாவே பூக்கள் நல்லாவும் இருக்கும், பெருசாகவும் பூக்கும், அழகாகவும் பூக்குங்க. இந்த செடி எல்லாம் இந்த வருஷம் வாங்கி வச்ச செடி இல்லை, ஒரு மூணு வருஷத்து செடிங்க. ரோசஸ் மட்டும் நல்லாவே பூக்கணும்னா கொஞ்சம் வந்து நம்ம கேர் பண்ணால் மட்டும்தாங்க நல்லா பூக்களை அறுவடை எடுக்கலாம். மற்ற செடிகளுக்கெல்லாம் கூட மல்லி மற்ற செம்பருத்தி எதாக இருந்தாலும் ரொம்ப கேர் கொடுக்க வேண்டாம். செம்பருத்திக்கு ரோசஸ்க்கு மட்டும் நிறைய கேர் கொடுக்கணும். மேல் உரமும் அடி உரமும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருந்தால்தான் நம்ம நல்லா அறுவடை அழகாகவும் பூக்கள் வந்து பெருசாகவும் பூக்கும். எந்த செடியும் மூணு வருஷத்து செடி தாங்க. இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மொட்டு வச்சுருந்தது. நல்லாவே பெருசாகவும் பூக்குங்க. அது வின்டரில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பூக்கும் இந்த பூ. இது கூடயே என்கிட்ட ஒரு ரெட்டு இருந்து அது இப்போ இல்லை, போயிடுச்சு அந்த செடி. இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் மினியேச்சர் வெரைட்டிஸ் தாங்க. மினியேச்சர்னால் கொஞ்சம் பெருசாகவே பூக்கும். மினி சின்னதாக பூக்கிறது தான் மினியேச்சர் சொல்லுவாங்க. செம்பருத்திலாம் மெயின்டெனன்ஸ் தேவையே இல்லைங்க, அழகாக பூக்கும். டபுள் கலர் வயலட் கலரில் வாங்கியிருக்கேன். புதுசு தான் செம்பருத்தி. நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ புதுசாக ஒன்று பூ பூத்துருக்குங்க, அழகாக இருக்குது. அடுக்கு இதுதான் ஒரே ஒரு செடி வாங்கியிருக்கேங்க. ஏன்னா செம்பருத்தியில் இந்த பூச்சி தாக்குதல் நிறைய இருக்கும், வெள்ளை பூச்சி தாக்குதல். அதுக்கு தான் நான் பயப்படுவேன். வெள்ளை பூச்சி வரும்போது நீங்கள்
அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டு நாள் புளிக்க வச்சு அதை ஸ்ப்ரேவாக கொடுத்தோம்னாவே இந்த வெள்ளை பூச்சி இருக்காதுங்க. அந்த மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருக்காது.
மாடி தோட்டத்தில் நம்ம ரோஜாக்கள் அப்புறம் செம்பருத்திக்கு வந்துட்டோம் பார்த்திங்களா. அதனால் ரோசஸ் வந்து நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கலாம். காஷ்மீர் ரோஸ் வந்து ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய செடி. அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி மட்டும் சொல்லிடுறாங்க. இந்த செம்பருத்தி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சாமி ரூமில் வச்சிங்கன்னா டூ டூ டேஸ் கூட அது மூடாதுங்க. ஹைப்ரிட் செம்பருத்திலாம் நம்ம ரெண்டு நாள் கூட சாமி ரூமில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாங்கி ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட நாலு வகை நாலஞ்சு கலர் நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நம்ம மாடியிலேருந்து சூப்பரான அறுவடை பண்ணியிருக்கேங்க. நல்லா ரோசஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப அட்ராக்ஷனான கலராகவே இருந்தாங்க. செம்பருத்தி கொஞ்சம் எடுத்தாச்சு, மூணு கலர் ச சங்கு பூவும் எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி இன்றைக்கி சூப்பரான அறுவடைங்க. Happy gardening friends, thank you.